Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் எப்ப கிரக பெயர்ச்சி வருது கரெக்டா பாருங்க. ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கிறார். மெயினா பாருங்க, இந்த சுக்கிரன் வந்து இது சூப்பரான ஒரு பெயர்ச்சியா வருது. கால புருஷனுக்கு 1வது இடத்துல மேச ராசியில நெருப்பு கிரகமான சூரிய பகவான் உச்சமான சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்காருங்க. இது என்ன யோகம் இருக்கும்? உச்சமான ஒரு கிரகம் சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TV நேயர்கள் நிறைய பேருக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம், எல்லா பயிற்சிக்கும் சரி Amman Arul TV நேயர்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கணும். சுக்கிர பகவான் வர்றாருன்னா இருக்கிறதுலே சுப கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர சொல்றாங்க. யார் ஜாதத்துல சுக்கிரன் வர்றாரு திடீர்னு அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. திடீர் பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. உல்லாசமான திடீர் யோகத்துக்கு சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தைரிய குணம் உள்ள மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகரம் உழைக்கக்கூடிய தன்மை மகர ராசி தான். கடுமையான உழைப்பாளி, ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. விடாம நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட்டு மகரத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா இது சரராசி, வேக வேக வேகமாக ஸ்டெப் ஸ்டெப்பா ஏறக்கூடிய ராசிங்கிறாங்க மகரத்தை.
கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி இந்த மகர ராசியை சொல்றாங்க. தன்மானத்தோடு இருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசியை சொல்றாங்க. என்ன? தன்மானத்தோடு இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. ஒரு தன்னம்பிக்கையை விடாத ராசி மகர ராசி. என்ன சொல்லணும்? தன்னம்பிக்கையை விடாத ராசி. எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று ஜெயிக்கணுங்கிற மன தைரியம் உள்ள ராசி மகர ராசி சொல்லணும். துன்பம் வந்து துவைச்சு கீழே காய போட்டாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட இருக்கும். வாழ்க்கையை விடாம பிடிச்சு வாழக்கூடிய சக்தி மகரத்துக்கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய யோகம் என்ன யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். நல்லா பாத்துங்க, இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ் பலன் எடுத்துறீங்க. ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவானா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. கலையை ரசிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. உல்லாசமான ஒரு பொருளை வாங்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. நீட்டா மேக்கப் பண்ணிட்டு சென்ட் அடிச்சுக்கிட்டு வாசம் பண்ணிட்டு நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போறாருன்னா அவங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் வலுவா இருக்காருன்னு அர்த்தம். ஒரு கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள், என்றுமே இளமையான தோற்றத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். இனிப்புக்கு காரகர், இனிப்புக்கு காரகர். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு தான் பார்க்க போறோம். எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும்ல. நிறைய பேர் பாருங்க, ஜாதகத்துல சுக்கிர புத்தி வந்துட்டா உடனே ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்குமா அப்படின்னு. ஏன்னா சுக்கிரன் வர்றாருன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. தற்போதைய யோகத்தை அள்ளி கொடுக்கறது யாருன்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்ப சுக்கிரன் வந்துட்டா எல்லாமே சுகபோகமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குன்னு அர்த்தம். அதனால இந்த தசாபுத்தி வரும்போது ஜாதகம் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்குமா அப்படிங்கிற சிந்தனை அவங்க மைண்டுக்குள்ள ஓடிரும், ஆசை ஓடிரும், வேற ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட கிரக பேச்சு தான் பார்க்க போறோம். உங்க லக்னத்துக்கு சுக்கிர பகவான் என்ன இடத்துல இருக்கான்னு பாருங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் சுக்கிர பகவான் யோகமா வருவார், நல்லா பாத்துக்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்கு பலவீனமா வருவார். அது உங்க ஜாதகத்தை லக்னத்தை பொறுத்து தான் அங்கே சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பார். அப்படிப்பட்ட பயிற்சி தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன்கள் கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதையும் தாண்டி விதி ஜாதகம் தாங்க. லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. உயிருங்கிறது உங்க விதி ஜாதகம், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடலுங்க. அங்கே உயிரை மீறி இந்த உடல் கோச்சார கிரகம் அங்கே வேலை செய்யாது. அதனால இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம்.
இப்ப இந்த சுக்கிரன் என்ன யோகத்தை கொடுப்பாரு, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா மகர ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய அள்ளி கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்தையுமே கர்ம வினை கொடுத்திருப்பாரு. அதுக்கு முனிவர், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஏத்தாலும் நம்ம பயணிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுப்பார் பாப்பா. அதுபடி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க. ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து நான்காம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. குரு பகவான் ஐந்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. நல்லா பாருங்க, ஐந்தாம் பாவத்துல ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல 2 கிரகங்கள் பயிற்சி ஆவாங்க. குரு பகவான் மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஐந்தாம் பாவத்துக்கு வர்றாரு. ஐந்தாம் பாவத்துக்கு வர்றாரு. மே மாசம் 10ஆம் தேதி புதன் பகவான் நாலாம் பாவத்துக்கு வர்றாரு. கேந்திரத்துல சுக்கிரன் யோகத்துக்கு உட்கார்ந்திருக்காரு. கேந்திரத்துல சுக்கிரன் தான் கேந்திர யோகம்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேரு. இது ஒரு யோகம். சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தா அது திக்பலமாவார். கேந்திரத்துல வந்து சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல இருந்தா திக்பலமாகனு சொல்லுவாங்க. அப்ப இது மிகப்பெரிய யோகத்துல இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. இந்த சுக்கிர பயிற்சியானது உங்க வாழ்க்கைய மாத்தக்கூடிய பயிற்சியா வருது. எது வந்தாலும் சரி, இனிமே இந்த ஏழரை சனி தாக்கம்னு சொல்லுவாங்களா, அந்த பாதிப்பு இருக்காது. நீங்க தைரியமா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க, சூப்பரான ஒரு யோகத்தை பார்க்கலாம். எல்லாருமே இந்த பாதசனி பாதசனின்னு சொன்னா எல்லாமே 5 வருஷம் முடிச்சாச்சு, 6 வருஷத்துக்கு முடிச்சாச்சு, இன்னும் 1.5 வருஷம் இருக்குங்க படித்து எடுக்கிறான்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருக்கீங்க பாத்தீங்களா? அந்த குழப்பத்தை இப்ப முற்றுப்புள்ளி வச்சிருவாரு இப்ப இந்த காலகட்டம் சுக்கிர பயிற்சி. உங்களுக்கு சுக்கிரன் எத்தனா வீட்டு அதிபதி? உங்களுக்கு நட்பு கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான் தான். பிளஸ் நான் 5க்கும் பிளஸ் 10க்கும் கூடியவர். பூர்வ திரிகோணஸ்தான அதிபதி கேந்திராதிபதியா வர்றாரு. அவர் சூப்பரான யோகத்தை கொடுத்துட்டாரு. இந்த காலகட்டம் எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. அதனால அந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை நான் மாத்த போதுங்கிறேன். எது வந்தாலும் சரி, தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே யோகமா இருக்கும். இதுக்கு முன்னாடி என்ன பலனை கொடுத்தாரு? பாதசனி என்ன பண்ணும்? அப்படியே குடும்பத்தை வருமானத்தை பிளாக் பண்ணுது, வருமானம் சரியா இல்லை, பேச்சால சண்டை, ஏதாச்சும் நீங்க நல்லது சொல்ல போவீங்க, அது உங்களுக்கு வம்பா வந்து நிற்கும். நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பழக்க வழக்க பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, கூட்டத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இது எல்லாமே பாக்குறீங்க. இது எல்லாமே நீங்க பாத்துட்டீங்க. வாழ்க்கையில என்னடா அது லைஃப் அப்படிங்கிற சிந்திக்க போனவங்க, சிந்திச்சவங்க பல பேர். நிறைய தடுமாற்றத்தை பார்த்துட்டீங்க வாழ்க்கையில. நம்ம எதுக்காண்டி நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர்.
லைஃபே ஒரு போட்டி போராட்டம் தானா நமக்கு, இப்படிதான் இருப்போமா அப்படிங்கிற சிந்திக்கிறாங்க. வேலை திடீர்னு சம்பந்தம் இல்லாம உங்களை வேலையை விட்டு தூக்குறது, திடீர்னு நல்லா பழகினாலும் உங்களுக்கு எதிரியா மாறுறது, மனைவி எதிரியா மாறுறது, கணவர் எதிரி, இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் நிறைய பேருக்கு இந்த மகர ராசிகளுக்கு நடந்துச்சுங்க. வாழ்க்கையில ஒரு சரியான ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இல்ல. மகரத்துல வேலை உத்தியோகமே நிறைய பேருக்கு நீசமாயிருச்சு. வேலையை ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணிருப்பீங்க பாருங்க. மேக்சிமம் ஒரு 40-50 நாளுக்குள்ள பாருங்க, எடுத்து பாருங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, கலகம், தொழில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மந்தமான தன்மையை மகர ராசிக்காரங்க பார்த்தாங்க. படிப்பு, கல்வி, தொழில் எல்லாமே ஒரு மந்தத்தன்மை இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு அவர் சொல்லுவார். இல்ல டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்திருக்கும். தாய்மாமன் உறவு, டாக்குமெண்ட்ல, தொழில், தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, ஏதாச்சும் ஒரு கலகத்தை கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சு நிறைய பேருக்கு. இதுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி. சூப்பரான டைம். சுக்கிரன் அழகா அள்ளி கொடுக்குறாரு. நான் எல்லாமே உனக்கு கொடுக்குறேன், நீ ஏன் கவலைப்படுறாரு. சுக்கிர பகவான் நேரா பாருங்க, எங்க பாக்குறாரு? 10ஆம் பாதம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. குரு எங்க பாக்குறாரு? உங்க ராசியை பாக்குறாரு. குரு பார்த்தா கோடி நன்மை, செலவே இல்லை ராஜா உனக்கு. ஏன்னா விரைய செலவை காட்டுறது உங்களுக்கு குரு தான். அவர் நேரா உங்க ராசியை திரிகோண செலவு சூப்பரா பாக்குறாரு. அப்ப நல்ல யோகம், நல்ல டைமிங் வேலை செய்யுது. அப்படியே கரெக்டா பிளான் பண்ணி இறங்குனீங்கன்னா கரெக்டா பிளான் பண்ணி சூப்பரா அடிக்கலாம், ஜெயிக்கலாங்கிறேன் நான். ஜெயிக்கக்கூடிய டைமிங் உங்களுக்கு வருது. நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. எல்லாமே யோகமா மாறிடுச்சு. நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதையை போறீங்க. உங்களுக்கு பாருங்க, சிங்கமான கிரகமான சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் பலமா உட்கார்ந்திருக்காரு. வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ஏழரை சனி தான் வாங்கணும். இது வாங்குற யோகம் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த சுக்கிர பயிற்சியில. இது எல்லாமே யோகம் வருது. வேலை உத்தியோகத்துல இடம் மாத்துறது, வேலையை மாத்துறது, உத்தியோகத்தை மாத்துறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இது எல்லாமே பண்ணிக்கலாம். வேலை ஓட்டத்துல கண்டிப்பா நிரந்தரமா வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா ஒரு வேலை ஒரு சேஞ்ச் பண்ண போறீங்க. வேற வேலைக்கு ரிசியூம் எழுதி கொடுத்துருப்பீங்க. நாளைக்கு வாங்க இன்னைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா வேலையில இந்த சுக்கிர பேச்சில நீங்க ஜாயின் பண்ணிருவீங்க. சுக்கிர பேச்சில வேலை உத்தியோகம் ஜாயின் பண்ண போறீங்க. சூப்பரான ஒரு டைமிங் பாருங்க. சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரம் சூப்பர் நட்சத்திரம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை சுயசாரம் வாங்கி போவார். சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அப்ப இது எல்லாமே வேலை உத்தியோகத்துல உயர்ந்த பதவி, ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்மளாம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. நிரந்தரமான ஒரு ப்ரொமோஷன் உண்டு வேலை உத்தியோகத்துல. பல வருஷமா வேலை பார்க்குறேன், அந்த ப்ரொமோஷனே இல்லை, கண்டிப்பா கிடைக்குங்க. இந்த யோகம் இருக்கு. மெயினா படிக்கக்கூடிய மாணவன் எல்லாத்துக்கும் சொல்றேன், அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுத ஆரம்பிச்சிருங்க. நல்ல டைம் சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் அனுகூலமும் வருது பாத்துக்கங்க. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, இது எல்லாமே அழகா சூப்பரா டைம் வேலை செய்து பாத்துக்கங்க. அதே மாதிரி பாருங்க, திருமண வாழ்க்கை இனிமே கலகமே வராது, நீங்க பயப்படாதீங்க. நிறைய பேருக்கு திருமணத்துல பிரச்சனை, போட்டி, கலகம் எல்லாமே இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த கலகத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இந்த குரு பகவானே வச்சிருவார்.
திருமணத்துல எந்த ஒரு தடையும் மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வராதுங்க. மே மாசம் நான் ஒன்னா சொல்றது 1ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கை மாறப்போகுது. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே கிடைக்குது. குரு சூப்பரா கொடுக்குறாரு இந்த காலகட்டம். அவர் பார்வை 9ஆம் பார்வைங்கிறது சிறப்பு பார்வை, ஒரு பொன்னான பார்வைங்கிறாங்க. 9ஆம் பார்வைங்கிறது அள்ளி கொடுக்கக்கூடிய பார்வைங்க. எவ்வளவு பெரிய கடன் இருக்கட்டுமே, அந்த கடனுக்கெல்லாம் இப்ப பதில் சொல்லிடுவீங்க. கடன், நோய், எதிரி, பகை, கடன் இதெல்லாமே சும்மா குறையும். தங்கமோ பொண்ணோ பொருளோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்குவீங்க. இது கண்டிப்பா மகர ராசி நடக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் உங்க தேடி வருது. இதை கண்டிப்பா இதை எடுத்துக்கணும் நீங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உங்க வாழ்க்கையில பாருங்க, நிறைய பேருக்கு சொந்தமா தொழில் பண்ணணும்னா நிறைய பேர் இந்த ஏழரை சனியை கண்டு பயந்து போயிருக்காங்க. ஜாதகத்துல யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரோ இப்ப சொந்த தொழில் பண்ணுங்க. சுக்கிரனுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தை பட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப மே மாசம் 10ஆம் தேதிக்குள்ள முடிவு பண்ணி தொழில் இறங்க, நல்ல லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், மருத்துவர், இந்த தொழிலாம் சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கலை சம்பந்தப்பட்ட தொழில், உணவு சம்பந்தப்பட்ட துறை, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், இது எல்லாமே டாப்பா கொண்டு வைக்கிறார். அரசியல்வாதிகள் அனுகூலம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, தைரியம் முயற்சி பண்ணுங்க, மாணவர்கள் அரசாங்க வேலை கிடைச்சிடும். அரசியல்வாதி நல்லா இருக்கும். லாட்ரி யோகம், திடீர் திடீர் லாட்ரி யோகம் மகர ராசிக்கு 100க்கு 100% இருக்குது இந்த காலகட்டம் பார்த்துக்குங்க. இந்த கேந்திர யோகம் வாழ்க்கையை மாத்தி போடும். அப்ப லாட்ரி யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அந்த யோகமும் தேடி வருதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போயிருவோம். அதுல ஒரு நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க. உலகையை ஆளக்கூடிய திறமை வருது. ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை. ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. தன்மானம் உங்க பக்கம் தேடி வருது. படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கு. வேலை உத்தியோகம் நல்லபடியா அமையுது. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ பூமியோ ஏதோ வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே நீங்க பண்ண போறீங்க இந்த சுக்கிர பேச்சுல மே மாசம் 19ஆம் தேதிக்குள்ள. அப்போ ஒரு இடமாற்றம் எல்லாமே தேடி வருது. படிப்புக்கு மாணவர்கள் சூப்பரா இருக்குது. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது, எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு பாருங்க உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க எதுலையுமே அன்பான குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், தங்கமான குணம் இருக்கும். தாய் மாதிரி இருந்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டு தொழில், மனைவி மேல நண்பர்கள் மேல எல்லாருமே அக்கறை எடுத்துக்குவீங்க நீங்க. இனிமே உங்க குடும்ப வாழ்க்கை எல்லாமே சுகமா மாறுது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. வெளிநாடு வெளியூர் பயணம் சூப்பரா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், எலக்ட்ரிக்கல், மருத்துவர், இந்த தொழில் எல்லாமே டாப்பா கொண்டு போறாரு. நீங்க பண்ணக்கூடிய வேலை எல்லாமே சூப்பரா இருக்கு. டீச்சிங் லைன் எல்லாமே சூப்பரா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கலை சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. அரசாங்க வேலை கிடைக்குது. மத்திய அரசாங்கம் உதவிகள் கிடைக்குது. எல்லா யோகமும் உங்களுக்கு சூப்பரா வருது பாருங்க திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்டத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு நேரம், ஒரு தன்மானம், ஒரு அங்கீகாரம், ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு சிறப்பான ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்க போறீங்க. வெளிநாடு வெளியூர் இது எல்லா யோகமும் சூப்பரா வருது. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையை வருது. ஒரு தன்மானத்தோட ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஒரு மெயினா பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர அதிபதி எங்க போய் நிக்கிறாரு? உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாமே சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க போகக்கூடிய எல்லாமே வெற்றியா இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். தொழில ஒரு சேஞ்ச் பண்ணுவீங்க. நிறைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசமான ஒரு காலத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. லாட்ரி யோகம் எல்லாமே தேடி வருது. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.